ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரு வக்ரகதியில் இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா 11/2/2025 அன்னைக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி பெற்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் Astro KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய குரு வக்கர நிவர்த்தி பலன் அப்படின்னு சொல்கிற போது இந்த வக்கரமாகிற தேதி என்னைக்கு, கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
நமஸ்காரம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம். குரோதி வருஷத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னாக்க தை மாதம் 29ஆம் தேதி இருக்கிறதுலையே வசந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு ஒவ்வொரு இதுக்கும் ராசிக்கு கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய 360 நாள் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆங்கில கணக்குப்படி 365 நாள், லீப் வருஷம்னா 365 கால் நாள். நம்மளுடைய தமிழ் பஞ்சாங்கத்துப்படி 360 நாள். அப்போ சற்றேறக்குறைய 9 நட்சத்திர பாதத்துக்கும் 9 4 36 வருஷம் 360 நாள். இந்த 360 நாளில் அவர் சற்றேறக்குறைய 4 மாதம் சற்றேறக்குறைய 120 நாள் வக்ரத்தில் இருந்துட்டார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்றது அல்லது பலம் இழக்கக்கூடிய நாட்கள். இப்போ இந்த பலம் இழந்த நாட்களில் முடிச்சுட்டு திருப்பி குரு தன்னுடைய ரிஷப வீட்டில் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றதான் வக்ர நிவர்த்தி நாள். இந்த வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன தீபலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த வக்ர ஆகி நிவர்த்தி அடைகிற நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்காரு. அங்கேயே அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடையிறது என்ன இடத்துல அடைகிறாரு அப்படின்னாக்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு வராரு. அங்கேயே 90 நாள், அதாவது 90 நாள் இருக்க போறாரு. அடுத்த குரு பெயர்ச்சி அப்படின்றது 11 மே 2025 அன்னைக்கு அடுத்த குரு பெயர்ச்சி. அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த 360 நாளில் வக்ரகதி 120 நாள், வக்ரம் இல்லாமல் ஒரு 90 நாள், 210 நாள், பாக்கி அதில் ஒரு 150 நாள். அப்போ டோட்டலாக பார்த்தா 240 நாள் குரு வக்ரம் இல்லாமல் இருந்தது.
120 நாள் வக்ரத்தோடு இருக்கிறது. வக்ர பலன்களை நீங்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. வக்ரம் பலம் இழந்தது. இப்போ வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்கள் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவானும், மூணாவது இடமான மிதுனத்தில் செவ்வாய் பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர பெயர் அன்னைக்கு சூரிய பகவான் மகர சங்கிரமணத்தில் மகரத்திலையும், புத பகவானும் சனி பகவானும் கும்பத்திலையும், சுக்கிரனும் ராகுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீனத்திலையும் இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. குருவோடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டிலேயே குருவும். அப்ப இதுக்கு என்ன பலன் அப்படின்னாக்க, அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமானம். அப்ப தனக்காரனான குரு, கலத்திரக்காரனான சுக்கிரன் அந்தந்த வீட்டில் ஆட்சி பெற்று பலம் பெற்று இருக்கிறாங்க. இந்த வக்ர நிவர்த்தி முடிஞ்ச விட்டு திருமண தடைகள், கடந்த காலகட்டங்களில் குரு வக்ரமாக இருந்ததுனால திருமண தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டுட்டு இருந்த அத்தனை பேருக்குமே திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதை தவிர இந்த குரு நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்னென்ன? எல்லா ராசிக்காரங்களுமே இந்த சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்களை செய்யலாமா? செய்யலாம். அது என்னென்ன எளிய பரிகாரம் அப்படின்றத டாக்டர் Astro KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம்னு பார்த்தேன்னா இப்போ ஒரு 90 நாள் இருக்கார். அதாவது குரு ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு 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 வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே 5ஆம் இடம் குருவிலிருந்து 5ஆம் இடத்துல சூரியன் இருந்து அவர் 8ஆம் இடம் 7ஆம் இடத்தை தாண்டி வரக்கூடிய காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். 9ஆம் இடம் வரக்கூடிய இடத்துல சூரியன் வரக்கூடிய இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பார்த்தாலேயானால் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார், பெரிய விசேஷம். அதை தவிர சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகமும் இருக்குது. இதனால் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது. இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது ரொம்பவும் நல்லது. குரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற குரு காயத்ரி மந்திரமும், அதை தவிர இன்னொரு காயத்ரி மந்திரம் இருக்குது குருவுக்கு, அது ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தேனால் இந்த சின்ன ஸ்லோகம்னு சொல்லக்கூடிய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் 3 தரம் ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும், அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் இல்லைன்னா தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு 3 விளக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போடுறதன் மூலியமாகவும், மஞ்ச வஸ்திரங்கள் தானம் கொடுக்கறதும் மஞ்ச கலர் பழங்கள் தானம் கொடுக்கறதன் மூலியமாகவும் நிச்சயமாக இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குருவினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நிச்சயமாக இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு விலகும். இதை தவிர பார்த்தேனால் ஒரு ஒரு குரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது எந்த ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் தர்மங்கள் கொடுக்கறதும், கல்விக்கு கூட கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணுறதும், நெய் வந்து தானம் கொடுக்கறதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொண்டு வந்து தரும். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக குருவினுடைய வக்ர நிவர்த்தி என்ன ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத ஒன்றொன்னா பார்க்கலாம்.
கும்பராசி நேயர்கள், இந்த கும்பராசி நேயர்கள் வந்து அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்களும், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதங்களும் ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் 4ஆம் இடத்துல வக்ரமாக இருந்த குரு 11/2/2025 அன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த வக்ர நிவர்த்தி ஆகிற காலகட்டத்தில் அந்த குரு இருக்கக்கூடிய வீடு வந்து சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் இருக்கார். அப்போ வந்து பரிவர்த்தனை யோகம். அப்போ ரெண்டு பேருமே ஆட்சி பெற்றதுக்கு சமம். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கு சமம், நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு எடுத்துக்கிறலாம். அப்படி எடுத்துக்கிற போது உங்களுக்கு தனகாரகனாகிய குருவே தனஸ்தானத்தில் இருக்கிறது வந்து பெரிய பெரிய ஒரு நல்ல இதுவாக இருக்கும். அதே போல் நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும் பெரிய சிறப்பை தரக்கூடியது. இப்போ நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் வண்டி, வாகனம், வீடு, வாசல் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ தனஸ்தானாதிபதி தனகாரகன் தனஸ்தானத்திலே இருக்கார். அப்போ அவரும் வந்து அதுக்குண்டானதெல்லாம் செஞ்சு கொடுப்பார். அப்போ அந்த மாதிரி இருக்கிற போது கண்டிப்பாக வீடு, வாசல், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இப்போ வந்து அற்புதமாக நடக்கும். வக்ரகதியில் இருந்தபோது கூட நடக்காது. இப்போ வக்ர நிவர்த்தி ஆனதுனால கண்டிப்பாக இந்த 90 நாட்களில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தாயாரின் உடல்நிலையில் மோசமாக இருந்திருக்கும், அது இப்போ சரியாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் பணவரவிற்கு பஞ்சமில்லை. ஏன்னா தனகாரகன் தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆட்சி பெறுறது, அதுவும் ராகுவோட சம்பந்தம்.
எல்லா வழிகளிலும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். பேச்சில் அதீத நளினம் இருக்கும். நேர்மை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களோட பேச்சை அடுத்தவங்க சத்தமே இல்லாமல் கேட்பாங்க, வேறு வழியே இல்லை, எது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன்படி நடக்கக்கூடிய அளவிற்கு இருப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுறது ரொம்பவும் விசேஷம். அதை தவிர பார்த்தோம்னா 4ஆம் அதிபதி 4க்கு 11 இருக்கிறதுனால புதிய வீடு மனை ஐயா சொன்ன மாதிரி வாங்கக்கூடிய வாய்ப்பும் தாயின் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 2ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. மேல் படிப்புக்கு வெளிநாடு கண்டிப்பாக போகக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மேல் படிப்புக்குன்னு வெளிநாட்டுக்கு போய் எந்த யூனிவர்சிட்டியில் படிக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீர்களோ அந்த யூனிவர்சிட்டிக்கு கண்டிப்பாக போய் படிக்க முடியும். அது தவிர பார்த்தாலேயானால் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நிச்சயமாக நடக்கும். தந்தையின் மூலியமாக அனுகூலமான செய்திகள் வரும். அது தவிர தந்தையின் வியாபாரத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தந்தையின் மூலியமாக பணவரவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பாக்யஸ்தான அதிபதின்றவர் 2ஆம் இடத்துல உச்சம் பெற்று போகிறதும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த குருவினுடைய வக்ர நிவர்த்தியானது உங்களுடைய ராசிக்கு அதாவது 8, 10, 12 இந்த 3 இடத்தை பார்க்கக்கூடிய இடமா இருக்கும். தொழிலில் பெரிய மேன்மை ஏற்பாடுகள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும், வெளிநாட்டில் வந்து இந்த பிஆர் அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப்பு, அதை தவிர இது சிட்டிசன்ஷிப் வாங்குறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் குரு பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு, தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கேந்திரத்தில் குரு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பரிவர்த்தனை படுறது அதை விட ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த குருவினுடைய வக்ர நிவர்த்தி அவருடைய பார்வை பலன் எந்த அளவுக்கு இருக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அப்படின்றத பற்றி நம்ம டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அதே அற்புதமாக சொன்னீங்க ஐயா. 4ஆம் இடத்தில் குரு, சுக்கிரனோட வீட்டில் குரு, சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. அப்போ 2 4 தொடர்பு வந்துருச்சு. அடுத்தது எப்பொழுதுமே குருவை பொறுத்தளவுக்கு உட்கார்ந்த இடத்த பலப்படுத்துவார். 4ஆம் இடம் அப்படின்றது வண்டி, வாகனம், வீடு, ஸ்தானம், அதை தவிர மாத்ருஸ்தானம். அப்போ இப்படி ஏற்பட்ட வண்டி, வாகனம், மாத்ருஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுனால அம்மாவின் உடல்நிலையில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குமா? முன்னேற்றம் இருக்கும். இதை தவிர வீடு, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கக்கூடிய, வீடு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு இருக்கிறவங்களுக்கு வீடு ரெனோவேஷன் பண்ணக்கூடிய ஒரு இன்டீரியர் டிசைன் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அப்போ அவர் குரு உட்கார்ந்த இடத்த பலப்படுத்திட்டார். 4 அப்படின்றது லோயர் எஜுகேஷன். இந்த கும்பராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு லோயர் எஜுகேஷனில் கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியில் குரு இருந்ததுனால சில அவப்பெயர்களும் சில அவமானங்களும் சில அசிங்கங்களும் நடந்துச்சு. ஸ்கூலில் உள்ள டீச்சர்கிட்டையும் சரி, தாய் தந்தைட்டையும் சரி சில அவமானங்களும் எதுவும் இருந்துச்சு. அந்த அவமானங்கள், அந்த அசிங்கங்கள், அந்த சங்கடங்கள் அத்தனையும் வரக்கூடிய 11/2/2025 உங்களை விட்டு விலகி இப்படி ஏற்பட்ட பிள்ளையை பெற்றிருக்கிறோமே அப்படின்னு மெச்சக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தது நம்பர் 2, குருவுடைய பார்வைகள் அப்படின்றது முக்கியமானது. குருவுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வை விசேஷ பார்வை. அதை தவிர சதசப்தம பார்வை அப்படின்றது எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. அப்போ குரு தன்னோட விசேஷ பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு மறைந்து வாழக்கூடிய காலகட்டங்கள். மறைந்து வாழணும்னா என்ன? ஒரு உத்தியோக நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்நிய மதத்தை சேர்ந்தவங்க, அந்நிய மொழியை சேர்ந்தவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசிக்கு ஜீவனஸ்தானம். உங்களுடைய தொழிலில் கடந்த காலகட்டங்கள் வக்ரகதியாக இருந்ததுனால் பண முடக்கம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. தொழிலில் ஒரு சுணக்கம் இருந்துச்சு. நம்ம சர்வைவல் ஆகுமா, சர்வைவல் ஆக மாட்டோமா, நம்ம தொடர்ந்து இதை பிஸ்னஸ் பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்னு எண்ணிய எண்ணங்களும் கலவர எண்ணங்களும் மன கிளேச்சுமங்களும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது எல்லாமே குரு வக்ர நிவர்த்தியாகி தனக்காரகனான குரு தொழில் ஸ்தானத்தை சத சப்தமாக பார்வை பார்க்கும் பொழுது இதுவரை பட்ட கவலைகள் அத்தனைக்கும் விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் 11/2/2025 அன்னைக்கு விடுதலை கிடைக்கும். தொழிலில் கண்டினியூ அபிவிருத்தி இருக்குமா? கண்டினியூ அபிவிருத்தி இருக்கும். இழந்த செல்வங்கள் அத்தனையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? இழந்த செல்வங்கள் அத்தனையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர குரு பகவானுடைய பார்வை விசேஷமான பார்வை அப்படின்றது 9ஆம் பார்வை. 9ஆம் இடம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம். அயன சயன போகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் அயன சயன போகம்ன்றதே இல்லாமல் போயிடுச்சு. தூக்கமின்மை இருந்துச்சு, கவலை இருந்துச்சு, பதட்டம் இருந்துச்சு, மனக்குழப்பம் இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். எப்படி சாமி விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள்? 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ வெளி வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டங்கள். வீட்டை விட்டு எதுக்கு பிரிவோம்? ஒரு தொழில் ரீதியாக தொழில் முன்னேற்றத்துக்காகவும் படிப்புக்காகவும் இந்த காலகட்டங்களில் வீட்டை விட்டு பிரிந்து அந்நிய தேசங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய தேசங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்போது அங்கே உள்ள permit, PR, citizenship, green card இது எல்லாமே இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆன விட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம்னாக்க இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி நடந்துட்டுருக்கு. கடந்த காலகட்டங்களில் விரயச்சனி நடந்துட்டு இருந்துச்சு. அந்த விரயச்சனியை குரு பார்க்கவும் இனி விரயங்கள் எல்லாமே சுப விரயங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தையோட எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷனுக்காகவும், மாணவர்களுடைய ஹையர் எஜுகேஷனுக்காகவும், விரும்பி யூனிவர்சிட்டியில் சேர்த்து விடுறதுக்காகவும், வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்கள். அப்போ செலவுள்ள சுப செலவு வரும்பொழுது கடந்த காலகட்டங்களில் மருத்துவ விரய செலவு இருந்துச்சு, அது அப்படியே சுப செலவுகளாகும். பொருள்கள் சேர்க்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். அதுவும் பார்த்தோம்னா 2ல் சுக்கிரன் உச்சமும் 4ல் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கும் பொழுது உங்களுடைய வாக்கு பலிதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு அதி அற்புதமான காலம்னு சொல்லலாமா? கும்பராசி என்பவர்களுக்கு அதி அற்புதமான காலம்னு சொல்லலாம். அதி அற்புதமான வக்ர நிவர்த்தின்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த நேரத்தில் வணங்கணும், என்னென்ன பொருள்கள் தானம் பண்ணணும் அப்படின்றத பற்றி டாக்டர் ஐயா சக்தி சோம ஐயா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போ இவங்களுக்கு வந்து குருவனுடைய வக்கர நிவர்த்தி ஆனதுனால 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் இவங்க வந்து தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரமோ சூட்சமமோ சரியில்லை அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக திருச்சிக்கு அருகாமையில் உத்தமர் கோயில்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அந்த உத்தமர் கோயில் ஸ்தலத்தில் சப்தகுரு அப்படின்னு சொல்கிறது. சப்தகுருன்னா 7 குருமார்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 7 குருமார்கள் யார் யார் அப்படின்னு பார்க்குற போது தேவகுருவான பிரகஸ்பதியும், அசுரகுருவான சுக்கராச்சாரியாரும், அதே போல் ஞான குருவாகிய சுப்பிரமணியரும், அதுபோல் படைப்பு கடவுள் பிரம்மா அவரும் ஒரு குரு, காக்கும் கடவுள் விஷ்ணுவாக வரதராஜ பெருமாளும், சிவனுடைய குருவாக தட்சிணாமூர்த்தியும், சக்தியோட குருவாக சக்தி என காட்சியளிக்கும் சவுந்தர நாயகியாக இந்த 7 பேரும் அங்கே வந்து குருவாக இருக்கிறாங்க. அதனால தான் சப்தகுரு ஸ்தலம் அப்படின்னு கூட அதுக்கு சொல்கிறாங்க. அதனால் அந்த ஸ்தலத்தில் போய் வியாழக்கிழமைகளில் போய் வழிபடுறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். அப்போ உங்களுக்கு எந்த திசை என்ன புத்தி எதுவாக இருந்தாலும் அது சரியாகக்கூடிய சூழ்நிலை. ஏன்னு கேட்டால் 7 குருமார்கள் இந்த மாரி இருக்கிற கோயில் வந்து மிக மிக குறைவு. அதனால் அந்த ஸ்தலத்தில் போய் வழிபட்டால் இந்த குருவினால் வரக்கூடிய தொல்லைகள்லாம் நீங்கக்கூடிய பவர் அதிகமாக இருக்குது. அதை போய் வணங்கிட்டு வாங்க. இந்த வணங்கினா மாத்திரம் பத்தாது, ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் பண்ணணும். அதுலேயும் ஏழை எளிய மக்களுக்கு உண்டான தான தர்மங்களில் முக்கியமாக வந்து படிக்கிறவங்களுக்கு உதவி பண்ணணும். படிக்கிறவங்களுக்கு நோட் புக்கு வாங்கி கொடுக்கலாம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு ஃபீஸ் கட்டலாம். அந்த மாதிரியான படிப்பு சம்பந்தமான எல்லா செலவுகளையும் கூட செய்து கொடுக்கலாம். அதே போல் ஏழை எளிய மக்களுக்கு வஸ்திர தானம், இந்த மஞ்சள் நிறத்தில் உள்ள வஸ்திரங்களை வாங்கி தான தர்மமாக கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணலாம். இது போக இந்த உதிர்ந்த திராட்சை, அதாவது உலர் திராட்சை அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த காயை வச்சு பக்குவப்படுத்தி வச்சுருப்பாங்க. அந்த திராட்சையை வந்து சாமிக்கு நிவேத்தியம் பண்ணிவிட்டு ஒரு அரை கிலோ 1 கிலோ வாங்கிட்டு போய் நிவேத்தியம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு வர்றவங்க எல்லாருக்கும் தானமாக கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குருவினால் உங்களுக்கு எந்த ஒரு அபாயம் இல்லாமல் நன்மையாக மாறும். ரெண்டாவது, தர்மம் தலைகாக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த தர்மம் தலைகாக்கும்னா உங்கள் வரைக்கும் இல்லை, உங்களுடைய சந்ததிகள் 3 தலைமுறைக்கு கூட அது வந்து தர்மம் தலைகாக்கும். அதனால் தான தர்மங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்ததிகளும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. தான தர்மங்கள் அவசியமாக பண்ணணும். ஏழை எளியவர்களுக்கு பண்ணுறதுனால அந்த தர்மங்கள் வந்து 3 தலைமுறையை காக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்தது உங்கள் புள்ள செஞ்சால் அதுலேருந்து 3 தலைமுறைன்னு சொல்கிறாங்க. அப்படியே அந்த 3 தலைமுறை 3 தலைமுறைன்னு போயிட்டுருக்கிற போதே நமக்கு எந்த ஒரு பாவமும் வந்து சேராது. அதனால் அந்த தான தர்மங்கள்லாம் பண்ணுங்க, நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் Astro KS Iyengar சொல்லுவாங்க.
ஐயா, கும்பராசியை பொறுத்தவரை இந்த ராசியில் பிறந்தவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம், பணவரவில் குறை இருக்காது, தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும், வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு, வெளிநாட்டில் சென்று பண உதவி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு, தொழிலுக்காக முதலீடுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று சுணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக இருந்தாலும் சனி ஆட்சி பெற்ற ஜென்ம சனியாக இருப்பதனால் மன உளைச்சல், மன கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தேவையற்ற பழக்க வழக்கங்களில் செல்லக்கூடாது, பார்த்து கொள்ள வேண்டியது கடமை. தேவையற்ற பழக்கங்களை பழக வேண்டாம் அப்படின்றதையும் அறிவுறுத்துகிறோம். இந்த வக்ர குரு நிவர்த்தி உங்களுக்கு 80% நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.